அன்பும் மரியாதைக்குரிய டாக்டர் ஜெகதரட்சகன் அவர்களே, விருது பெற்ற மூத்த திரைப்பட கலைஞர் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களே, திரு நாகேஷ் அவர்களே, விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களே, கண்மணி சுப்பு அவர்களே, டாக்டர் ராமசாமி கண்ணதாசன் அவர்களே, SP Muthuraman அவர்களே, கவியரசு கண்ணதாசன் தமிழ் சங்கம் பம்மலை சார்ந்தவர் அவர்களே, ப்ரொஃபஸர் AS பிரகாசம் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என்னை திரு நாகராஜன் அழைத்த போது தொலைக்காட்சியில் இருப்பதால் இங்கு வரவில்லை. எனக்கும் இவரை பெற்றவருடைய கண்ணதாசனின் நேர்முக அறிமுகம் உண்டு. அது சித்ராலயா ஸ்ரீதரின் மூலம் எனக்கு கிடைத்த அன்பளிப்பு. விஸ்வநாதன் அவர்கள் உரிமை குரலில் கம்போஸ் பண்ணும் பொழுது நான் ஒரு உதவி டைரக்டராக அங்கே பணிபுரிந்தேன். அப்பொழுது விழியே கதை எழுது என்ற பாடலை அவர் எப்படி எழுதினார் என்று எனக்கு நேர்முக அறிமுகம். அது ஒரு காரணம் நான் இங்கு இருப்பதற்கு, முக்கியமான காரணம். அதற்காக என்னை கூப்பிட்டு இங்கு சிறப்பித்ததற்காக இந்த கவியரசு கண்ணதாசன் தமிழ் சங்கம் பம்மல் சேர்ந்தவர்கள், அதை நடத்துபவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தயாரிப்பு குழு இங்கே இருக்கிறது. அது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாகவே ஒரு அரை மணி நேரத்துக்கு என் தம்பி சுந்தர் தயாரித்து அளிக்க இருக்கிறார். அது நாங்கள் பெருமையாக, ஒரு பொதிகையின் பெருமையாக எண்ணுகிறோம், பொதிகையின் கடமையாகவும் எண்ணுகிறோம். அடுத்து நான் கூறப்போவது சற்று வித்தியாசமானது. புதல்வர்கள் சந்தோஷப்படுவார்கள். நான் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன். எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது, சுவிட்சர்லாந்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு. அங்கு ஒரு மத மூத்த பாதிரியார் டாக்டர் சாமுவேல் அமிர்தம், அவர் ஒரு பிஷப், மார்த்தாண்டம் அருகே பாறசாலையை சேர்ந்தவர். அவர் வீட்டில் தங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர் தமிழறிஞர், தமிழறிஞ்சவர். மதுரை அரசரடி தியாலஜிக்கல் காலேஜை ஆரம்பித்தவர். பொதுவாக கிறிஸ்தவர்கள் உறங்க போகும் முன் ஜெபம் பண்ணுவதுண்டு. ஆக நான் அவர் வீட்டில் தங்கியிருந்தனால், தம்பி ஜெபம் பண்ணலாமா என்றார். பண்ணலாமே அப்படின்னு இல்லை, குடும்பமாக உட்கார்ந்திருந்தோம். இவர் தந்தையாரின் இயேசு காவியத்தை எடுத்து படித்து அதன் பின் வேதாகமத்தை படித்து ஜெபம் செய்து அதன் பின் உறங்கினோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். பொதுவாக எல்லாருமே அவரை திரைப்படம், தமிழ் என்று தான் சொல்வார்கள். ஒரு பாதிரியார் வீட்டில் சுவிட்சர்லாண்டிலும் உள்ளே பூந்திருக்கார். ஸோ இது ரெண்டு எனக்கு இந்த ரெண்டு அனுபவம் மறக்க முடியாத அனுபவம். டைரக்டர் ஸ்ரீதரோட ஒரு வேலை செய்யும்போது இந்த பக்கத்தில் தான் அவருடைய ஆஃபீஸ், அங்கே வேலை பார்த்தேன். அப்போ தெரியாது, இங்கே வந்து 1973வது வருஷம் ஏதோ ஒரு சின்னதாக பக்கத்தில் தனியாக நின்றுக்கிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த அனுபவம் 2007 இங்கே கொண்டு இழுத்து வச்சு நிறுத்தும்னு யாருக்கு தெரியும்? அதனால் இந்த கவியரசு கண்ணதாசன் தமிழ் சங்க பம்மலுக்கு என்னுடைய நன்றியுடன் கலந்த வாழ்த்துரை. மூத்த கலைஞர் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் படங்களை நான் சிறிய வயதில் தர டிக்கெட்டிலிருந்து கூட பார்த்திருக்கிறேன். ஹோல்சம் என்டர்டெய்னர், அவர் வந்து ரொம்ப க்ளீன் ஹோல்சம் என்டர்டெய்னர். திரைப்படக் கல்லூரியில் நான் படித்த மாணவன். அவருடைய படங்களை அடிக்கடி போட்டு பார்த்து விமர்சிப்பதுண்டு. நினைவு அவரோட ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பெருமை, ஜாலியாக இருக்கும். அவர் வந்து திரைப்படத்தில் மட்டும் அவங்களுக்கு ஜோக் அடித்து என்டர்டெயின் பண்ண மாட்டார், அங்கே லொக்கேஷன்லேயும் என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருப்பார். So is a great entertainer. Jerry Lewis அந்த காலத்தில் அவரே சொல்லியிருக்கார், ஜெரி லூயிஸ் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர் சொல்லியிருக்கார். நான் ஜெரி லூயிஸையும் என்ஜாய் பண்ணியிருக்கேன், நாகேஷ் அவர்களையும் என்ஜாய் பண்ணியிருக்கேன். முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்ட பெரிய பண்பு என்னென்னா, அவர் வயது, அவர் ரொம்ப மூத்தவர், தொலைபேசியில் பேசினார்னா ரொம்ப பண்போடு பேசுவார். நம்மளை போய் ஐயாம்பார், நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இல்லைங்க ஐயா, நீங்கள் கண்ணதாசனுக்கு ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னாரு. ஐயா, இந்த ஃபங்க்ஷனை கவர் பண்ணுறோம், half an hour போடுறோம் ஏரில், ஸ்பான்சர்ஷிப்பெல்லாம் எதிர்பார்க்கல, என் டீம் ரொம்ப சந்தோஷமாக செய்கிறாங்க, கம்பல்லாம் பண்ணல, அவங்களாவே எடுத்து செய்கிறாங்க அப்படின்னு. வேறு ஏதாவது செய்ய முடியுமா ஐயான்னாரு. வெள்ளிக்கிழமை ஒளியும் வலியும் அவருடைய பாடல்கள்லாம் போட்டுடுறேன் அப்படின்னு.
அவ்வளோதான். அதுக்கு மேலே அவர் ஒன்றும் டிமாண்ட் பண்ணல, போதும் ஐயா நன்றி அப்படின்ட்டார், அவ்வளோதான். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எங்களால் செய்ய முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்னுடைய வாழ்த்துரை விருது பெற்றவர்களுக்கும் கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கல் பம்மலுக்கும் அவருடைய புதல்வர்களுக்கும் உரித்தாகுக. வணக்கம், நன்றி.